ஆட்டா ஆப்பம் அள்ளிட்ட போ. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கூட டேஸ்ட் இல்ல.
இந்த குசும்பு தான் வேணாங்கிறது.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தினம் பத்து தடவை சாப்பிடுறவரு ரோடோரமா ஐம்பது பைசாவுக்கு இட்லி எங்க விக்குதுன்னு அலையுது நாய். ஏதோ ஆத்தா ஆப்பம் கொடுத்தா திருட்டு போக வேண்டியதானே. ஏன்டா இந்த புழுகு புழுகுற?
பிரதர், முதுகுல அடிக்கிறது கோலத்தனம்.
பெரிய மாவீரர் அலெக்சாண்டர் இவர் நெஞ்சில் தான் அடிக்கணும்.
அட அடிக்காதடா.
பாடுவா, இப்ப நெஞ்சில் அடிச்சிருக்க, அடுத்த இடத்துல அடி விடுறதுக்குள்ள ஓடி போயிரு.
அடே அட விடுப்பா, படாத இடத்துல பட்டு போகுது.
இந்த நாய்க்கு படாத இடம் எங்க இருக்கு? அப்படிதான் பட்டுட்டு போட்டுமே. இவெல்லாம் எதுக்கு? பாருங்க அவன் எங்க உட்கார்ந்துருக்க நீங்களே பாருங்க. டேய் எந்திரா, போடா அங்க போய் உட்கார்றா. என்ன இட்லியா? அதான் இங்க கொஞ்சம் கார சட்னி போடுங்க. இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு போறீங்க? எல்லாம் இந்த நாயால வர.
அட எதுக்குன்னு அவனை போட்டு இப்படி அடிக்கிறீங்க?
அவன் என்ன பார்த்து என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன
என்ன கேட்டு போட்டான் தெரியுமா?
அப்படி என்னதான் கேட்டுப்புட்டானே?
என்ன கேட்டானா? கண்ட கண்ட பொம்பளை கிட்டலாம் பழகி நான் வியாதி வாங்கிட்டேன்னு ஊரு பூரா போய் பரப்பி வச்சுச்சு இந்த நாய். தெருவுல ஒரு பொம்பளை கூட என்ன திரும்பி பார்க்க மாட்டேங்கிறா. எல்லாரும் தண்ணி கொடுத்து போட்டு ஓடுறாங்க. இதா இங்க உட்கார்ந்து ஆகாவளி நாய் அது கூட ஓடுதுங்க. இவன் அடிக்கலாமா வேண்டாமா?
சரி விடுங்க அண்ணே, நீங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தானே.
என்ன இவன் பெரிய ஃப்ரெண்ட்ஸ்?
ஆமா, மூஞ்சி எல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, நிஜமா உங்களுக்கு வியாதி இருக்கா?
அட போப்பா நீ வேற.
இப்ப இருக்கிற நேர பிரகாரம் நீங்க என்னதான் சைக்கிள் மிதிச்சாலும் உடம்பு வலிதான் மிச்சம், காசு சேராது.
அது பரிகாரமே இல்லையா?
இருக்கு சொல்றேன். நீ முதல்ல ரிக்ஷாவில ஏறி உட்கார கூடாது.
யோ, ஏன் ரிக்ஷாவில் நான் ஏறக்கூடாதா?
ம், நான் சொல்லலப்பா, நேரம் சொல்லுது. காலையில போனி பண்றவன் ராசியானவனா இருக்கணும்.
அதை எப்படியா கண்டுபிடிக்கிறது?
அண்ணே ரிக்ஷா வருமான்னு யாரு முதல்ல கூப்பிடுறானோ அவன் தான் ராசியானவன். அவனை முதல் போனி பண்ணிட்டா அன்னைக்கு எக்கச்சக்கமான வருமானம் கொட்டும்.
வருமானம் வரும்னா நீ சொல்றபடியே செய்யற. மாவன வருமானம் மட்டும் வரல, முதல்ல உன் கிளிய புடிச்சு வெளியே பறக்க விட்டுருவேன். அப்புறம் ஒன்ன புடிச்சு ரெண்டா கிழிச்சு போட்டுருவேன்.
என்னங்க இது, நாலு நாளா நானும் பாக்குறேன், நீங்க ரிக்ஷாவிலேயே ஏறாம நடந்து சுத்தி சுத்தி வரீங்க. ஏதாவது கோயிலுக்கு வேண்டுதலா?
கடுப்ப கிளப்பாதப்பா.
என்னங்க அண்ணே, இந்த வெயில நீங்க காலு கடுக்க சுத்துறதுல என் மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? இந்தாங்கண்ணே, பஞ்சு மிட்டாய் சாப்பிடுங்க.
பஞ்சு முட்டாயா? இந்தா இதை நீயே தின்னு.
என்ன சின்ன
எல்லாம் என் நேரம்ப்பா. அந்த ஜோசிகாரன் சொன்னானேன்னு முத போனிக்காக அலைஞ்சிட்டு இருக்கேன். எவனாவது ஒருத்தன் அண்ணே ரிக்ஷா வருமானு கூப்பிடுறானா? கூப்பிடுறவன்லாம் ஏ ரிக்ஷா, இந்த ரிக்ஷா, வா ரிக்ஷா, போ ரிக்ஷான்றான்ப்பா.
ஹலோ, ரிக்ஷா வருமா? ஹலோ, ரிக்ஷா ஜெனரல் ஆஸ்பத்திரி வருமா?
ஜெனரல் ஹாஸ்பிடலுக்கு நீங்க ஏன்டா போறீங்க? உங்க சைஸுக்கு அங்க பெட்டும் இருக்காது, உங்களுக்கு போடுறதுக்கு அங்க ஊசியும் இருக்காதாடா.
அண்ணே, நல்ல வெயிட்டான பார்ட்டி மாட்டிடுச்சு. முத போனிய கவனிங்க.
வந்துருவாரு.
பஞ்சு மிட்டாய் சாப்பிடுறீங்களா?
யோ, கிண்டல் பண்றியா?
அண்ணே, ஸ்டெப்னி வச்சிருக்காங்கல்ல. ம்,
டேய், நியாயமா தர்மமா சொல்லுங்க. நீங்க ரெண்டு பேரும் இந்த ரிக்ஷாவில ஏறினா தாங்குமாடா? இங்க பாக்காதீங்க, அங்க பாருங்க. குப்பைன்ற லாரி, அதுல ஏறிட்டீங்கன்னா உங்களை எங்க கொட்டணுமோ அங்க கொண்டு போய் கொட்டிடுவாங்க. போங்கடா.
மாட்டோம் மாட்டோம் மாட்டோம்.
டேய் போங்கடா. டேய் போங்கடா. சரி நான் போறேன்டா.
பாருங்கண்ணே, எதுலயும் ஏத்தவே மாட்டாங்கண்ணே.
மிஸ்டர், கபாலீஸ்வரர் கோயில் வருமா?
அது நீ கூப்பிட்டாலும் வராது, நான் கூப்பிட்டாலும் வராது. நம்ம தான் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போகணும்.
தம்பி, கபாலீஸ்வரர் கோயில் வரைக்கும் ரிக்ஷா வருமான்னு கேட்டேன்.
என்ன பார்த்தா தம்பி மாதிரியே தெரியுது, அண்ணன் மாதிரி தெரியல. எங்க இன்னொருக்கா கூப்பிடுங்க.
மிஸ்டர், கபாலீஸ்வரர் கோயில் வரைக்கும் ரிக்ஷா வருமான்னு கேட்டேன்.
அண்ணா இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
மிஸ்டர், ரிக்ஷா வருமா?
சார் கொஞ்சம் இந்த பக்கம் வர்றீங்களா? இன்னைக்கு காத்து எந்த பக்கம் அடிக்குது?
ஏன் காத்தடிக்கிறத கேட்கிற?
இல்ல ஈஸியா போய் சேர்ந்துடலாமேன்னு தான்.
Yes yes, you are very correct.
I am correct தான்.
காத்து இந்த பக்கமா தான் வேகமா அடிக்குது. என்ன பிடிக்க என்ன பிடிக்க காத்து வேகமா தள்ளுது.
மவனே அப்படியே போ, கபாலீஸ்வரர் கோயில் வந்து சேரும்.
பிரதர், ரிக்ஷா வருமா?
அந்த பிரதருங்கிறத கொஞ்சம் தமிழ்ல சொல்லு.
No Tamil, I talk English.
எங்க டாக்கு?
ரிக்ஷா வருமா வராதா?
பரதேசி நாயே, கடையில இத்தனை சைக்கிள் வச்சிருக்கீங்க, எடுத்துட்டு போய் சுத்த வேண்டியதாண்டா.
நான் ஷாப்பிங் போகணுங்க.
ஏண்டா என் நிலைமை என்ன அவ்வளவு கேவலமா போயிடுச்சா? நீ எல்லாம் என் ரிக்ஷா விளையாடுற அளவுக்கு பெரிய மனுஷன் ஆயிட்டியா?
என்ன பிரதர் ஃபீல் பண்றீங்க?
நீங்களும் ஃபீல் பண்ணாதீங்க பிரதர். உங்களுக்கு பண்ணி தெரியுமா? பண்ணி
பிரதர், என்ன ரொம்ப இன்சல்ட் பண்றீங்க.
இன்சல்ட் பண்ணீங்க பிரதர், முழுசையும் கேட்டுங்க. பண்ணி மேல காரையோ பஸ்ஸையோ லாரியோ ஏத்திட்டா அதை வச்சுக்க மாட்டாங்க, உடனே வித்துருவாங்க. ஆனா நான் இந்த பண்ணியவே ரிக்ஷா மேல ஏத்தி உட்கார வச்சேன்னா இது எங்க கொண்டு போய் விக்கிறது?
பிரதர், இவ்வளவு கேவலமா பேசிட்டீங்கல்ல, இப்போ ஒரு சவால் விடுறேன்.
விடுங்க,
உங்க ரிக்ஷாவில உட்காந்து கால் மேல காலை போட்டுக்கிட்டு உங்களை ஓட்ட வைக்கல என் பேரை மாத்தி வச்சுக்கிறேன்.
வேணாண்டா, இப்பவே பேர் அசிங்கமா இருக்கு, இதுல மாத்தி வேற வைக்காத.
டிங்குங்கிறது எவ்வளவு அழகான பேர் தெரியுமா?
என்ன பேரு?
டிங்கு.
அப்படியே அதை திருப்பி படி.
ஓ,
டேய், நாறதுக்குள்ள நான் போயிடறேன்டா. யாருங்க? கத்தி கத்தி யாருங்க நீங்க?
வண்டி எடு.
ராத்திரி நேரத்துல வந்து பயமுறுத்துறீங்க.
கேக்குற வண்டி எடு.
எடுக்கிறேங்க, நீங்க கத்தி கொஞ்சம் அந்த பக்கம் திருப்புங்க. எடுக்கிறேங்க எடுக்கிறேங்க. கத்தி கத்தி.
வண்டி எடு. போ, நேர போ.
எங்கேயா போகணும்? நேரா போனா கிணறு தாங்க இருக்கு.
பரவாயில்ல போ. நிறுத்து. பிரதர்,
டேய் நீயாடா?
அன்னைக்கு ஒரு நாள் சொன்ன ஞாபகம் இருக்கா? உங்க ரிக்ஷால உட்கார்ந்து கால் மேல கால் போட்டு வருவேன்னு. எங்க பரம்பரை ஏறுவா பரம்பரை, நாங்க சொன்னது செய்வோம்.
டேய் போடுறா, அருவாளை கீழே போடுறா. உங்க பரம்பரை அருவா பரம்பரைன்னா எங்க பரம்பரை துப்பாக்கி பரம்பரை. எங்கிட்டியா டகால்ட்டி வேலை பண்ற? என்ன எங்க இருந்து கூட்டிட்டு வந்தியோ அங்கேயே கூட்டிட்டு போய் விடுறா.
ஐயோ, எனக்கு ரிக்ஷா ஓட்ட தெரியாதே.
ஓட்ட தெரியல, எடுத்துட்டு போய் என்ன சுட்டு போடுவேன். திருப்பு திருப்புடா, திருப்பு, போ போ போடா போ.
ஐயோ,
நிறுத்த நிறுத்த. வா இந்த பக்கம் வா வா மேன்.
அண்ணே தெரியாம பண்ணிட்டேனே, இனிமே சவால் விட மாட்டேன், சுற்றாதீங்கண்ணே. என்னது?
<laughs> இந்தா புடிச்சுக்கடா தீபாவளி துப்பாக்கி. டேய், நான் யார் தெரியுமாடா? நீ அருவாள்னா நான் துப்பாக்கி, நீ மம்பட்டின்னா நான் கடப்பாரு, நீ பிக்காஸ்னா நான் லூகாஸ், நீ டக்கால்ட்டின்னா நான் டக்கால்ட்டிக்கு டக்கால்ட்டி. போய் அண்ணனுக்கு ஒரு குவார்டர் பிராண்டி வாங்கிட்டு வா போடா.
ஒரு நல்ல காரியத்துக்கு போயிட்டு இருக்கேன்.
என்ன நல்ல காரியம்?
தாத்தாவுக்கு தவசம்,
இது நல்ல காரியம் ஐயா.
ஐம்பத்தி ரெண்டாவது தவசம்.
உனக்கே ஐம்பது வயசு ஆகுது, நீ எப்படி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் கொடுக்குற?
என் தோப்பனார் இருக்கிற வரைக்கும் அவர் கொடுத்துட்டு இருந்தார். அவர் இறந்த பிறகு நான் கொடுத்துட்டு இருக்கேன். நேக்கு யாரோ
உனக்கு நான் கொடுக்கறேன், ஏறி உட்கார்.
ஏண்டாம்பிய ரிக்ஷாவில டாப் இல்லையோ?
என்ன ஓ மண்டைக்கு டாப் இருக்கோ, ஏறி உட்காரியா. குடுக்க போறது மூன்று ரூபா, இதுல டாப் இருக்கா ஏசி இருக்கா ஃபேன் இருக்கான்னு கேக்குறானுங்க.
கோவிந்தா
அட பாவி, காலங்காத்தால கோவிந்தான்னு சொல்லி டயரை பஞ்சர் ஆக்கிட்டியா. இறங்கிய கீழ, இறங்கிய கீழ.
தேவசம் அர்ஜென்டா போகணும்.
அர்ஜென்டாவது ஆர்டினரியாவது ஓட்ட டயர் வச்சுட்டு எப்படியே போறது?
ஒன்னோ ரெண்டோ போட்டு தரேன், பஞ்சர் ஒட்டிக்கோ. கோச்சுக்காத அம்பி.
முதல்ல உன் வாய்க்கு பஞ்சர் ஓட்டணும். வாயா பின்னால.
அடப்பாவி, நாழி ஆயிண்டே இருக்கே. ஐயோ
டேய் டிங்கு, இந்த லெப்ட் டயருக்கு பஞ்சர் போடுறான்.
எப்படி பஞ்சாச்சு?
இந்த காலங்காத்தால சாவு கிராக்கி குடுமி வண்டியில ஏறி உட்கார்ந்தோன்னு கோவிந்தாண்டதே பஞ்சர் ஆயிடுச்சு.
ஆஹா, என்னண்ணா இப்படி கிழிஞ்சிருக்கு?
கிளியாம என்ன பண்ணாங்க திரும்பி பாரு, மூணு குண்டா புளியோதரை தின்னுட்டு ஏறி உட்கார்ந்து கோவிந்தான்னா கிளியாதா?
என்ன முதலாளி?
யாரு இவரு உனக்கு அசிஸ்டண்டா? நீ அவருக்கு முதலாளியா? இந்த கடைக்கு ரெண்டு பேர் தேவைடா. டே ஓட்டுங்கடா.
தம்பி, மனசு சுத்தமா இருந்தா எல்லாமே நல்லதா நடக்கும்.
என்ன தும்பி? அப்ப எனக்கு மனசு சுத்தம் இல்லைங்கிறியா?
அதுக்கு இல்ல, நேக்கு என்ன தோன்றதுன்னா,
என்ன பொதுக்கு இல்ல, வாய முடியா? நேக்கு என்ன தோன்றதுன்னா ஒரு பெரிய கடப்பாரி கொடுத்து வாய்க்குள்ள விட்டு நோன்றது. வாய மூடிட்டு கவனு வாயா. சும்மா நோன நோனு பேசிட்டு. ஐயோ அம்மா,
கோவிந்தா
வாய மூடுறா. வண்டி கொடசாஞ்சதுக்கு அப்புறம் என்னடா கோவிந்த்?
நீங்க
நீங்களா? அட என்ன கனி, என்ன தெரியல? நல்லா பாரு, என்ன தெரியல? அக்கா, உங்க பங்காளி பரமசிவத்தோட மகன் சக்கரனா
அடா நம்ம சக்கரை. ஆமா, சின்ன வயசுலயே சினிமால சரின்னு ஊரை விட்டு ஓடி வந்தியே, இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஆப்ப கடைக்கு முன்னால ஆடிட்டு இருக்கிறேன். ஏக்கா, நான் ரிக்ஷா ஓட்டுறக்கா.
எம்ஜிஆர் மாதிரி ஆகிறேன், சிவாஜி மாதிரி ஆகிறேன்னு கடைசியில இங்க வந்து ரிக்ஷா ஓட்டிட்டு இருக்கியாடா.
ஆ எல்லா பையிலும் எம்ஜிஆர் மாதிரி ஆகிடலாம், சிவாஜி மாதிரி ஆகிடலாம்னு கற்பனை பண்ணிட்டு தான் மெட்ராஸ்க்கு வரான். ஆயிட முடியுதா? அதெல்லாம் விதிக்கா. எம்ஜிஆர் நடிச்ச ரிக்ஷாக்கார படம் பார்த்தேன், உழைச்சு சாப்பிடலாங்க ஒரு முடிவுக்கு வந்தேன், அதான் ரிக்ஷா ஓட்டிட்டு இருக்கிறேன். ஆமா, இவ யாரு?
என் மகதான்.
ஹலோ, என்ன ஆட்டம் ஆடுறாக்கா இவா?
உனக்கு எப்பவுமே தமாஷ் தாண்டா. உன்னை தேடிதான் இந்த ஊருக்கு வந்தோம். நீ கிடைக்கல, ஆப்ப கடை வச்சேன், வயித்த கழுவணுமே.
வயிற்று கழுவுறதுக்கு ஒரு சொம்பு தண்ணி போறோம், இவ்வளவு பெரிய கடை வேணுமா? என்ன ஆத்தாள் மகளும் ஓடி ஓடி கழுவுறீங்களா?
அது இல்லடா, இவ பேர்ல அஞ்சு லட்சம் பணம் இருக்கு. இவளை உனக்கு கட்டி வச்சு அந்த பணத்தையும் உன்கிட்ட குடுக்கலாம் தான் உன்னை தேடி நாங்க மெட்ராஸ்க்கு வந்தோம்.
அஞ்சு லட்சம் வச்சுட்டு ஆப்ப கடை போட்ட?
அது இல்லடா, அந்த பணத்தை இவ கல்யாணத்துக்கு தான் எடுக்க முடியும். பிக்சர்ல போட்டிருக்கேன்.
ஐயோ, அதை எடுக்கவே முடியாதே.
யாருமா இவரு? இவன் தாமா உன்னோட ஒண்ணு விட்ட மாமன். இவனை தேடிதான் நம்ம இந்த ஊருக்கு வந்தோம். ஹலோ.
ஆமாண்டி ஆமாண்டி அக்கா, இனிமே நீ இந்த ஆப்ப கடை இட்லி கடையெல்லாம் வைக்காதக்கா. உங்க ரெண்டு பேரும் நான் உழைச்சு காப்பாத்துறக்கா.
இப்பதான்ப்பா என் மனசு நிம்மதியா இருக்கு. முதல்ல வாடகைக்கு ஒரு வீட்டை பாரு. என்ன வயசு பொண்ண வச்சிட்டு இருக்கேன்ல.
ஸ்டாப். அப்படி கொஞ்சம் பாரு, இது ஒரு மோசமான ஏரியா. முதல்ல வீடு பாப்போம். அக்கா அக்கா.
வா தம்பி.
என்னக்கா வீடெல்லாம் இப்படி வசதியா இருக்கா?
பரவாயில்ல, நல்ல வசதியா இருக்கு.
ஆஹா. என்னக்கா அது வாயில் ரப்பர் வச்சு சாப்பிட்டு இருக்கா?
அதை ஏன்பா கேக்குற? ரெண்டு வயசுல ஆரம்பிச்ச பழக்கம் இன்னும் விட மாட்டேங்கிறா.
நான் கட்டிக்கு போற பொண்ணு இப்படி எல்லாம் கூடாது. ஏய் ரப்பர் எடு.
வேணாம் தம்பி.
நீ சும்மா இருக்கா? எடு ரப்பர.
வேணாம் தம்பி.
ஆட சும்மா இருக்கா? எடு ரப்பர் என்ன? ஐயோ அடி பாவி, ஏடி காதை கடிச்ச?
இப்படிதான் தம்பி, வாயிலேந்து ரப்பர் எடுத்தா எதையாவது கேப்பா, குடுக்கலன்னா கடிச்சிருவா. அவளா எடுத்தா ஒண்ணும் இல்ல.
நல்ல குடும்பம்டா இது. மாமா எப்படித்தான் இவளை வச்சு சமாளிச்சாரோ?
உங்க மாமா என்னை விட்டு ஓடுனதே இவளாலதான். ஆமாப்பா, நான் இன்னைக்கு ஆசையா முறுக்கு சுட்டுக்கிட்டு இருந்தேனா, உங்க மாமாவும் அவரோட பல்செட்டை எடுத்து மாட்டிக்கிட்டு தின்னுகிட்டு இருந்தாரா. இவ அங்க இருந்து வந்து அந்த பல்செட்டை கேட்டு அடம் பிடிச்சா. குடுக்கலன்னு அவர் குறவனை பிடிச்சு கடிச்சு விட்டாப்பா.
அட பாவிங்களா, உலகார குடும்பமா இருக்குது. இவளை கட்டிட்டு நான் எப்படி குடும்பம் நடத்த போறேன்? எப்ப கடிப்பாளோ, எந்த நேரத்துல கடிப்பாளோன்னு திக்கு திக்குன்னு வாழ வேண்டியதா இருக்கு. இந்தா வச்சுக்கோ, வாழ்க்கை பூரா ரப்பரோட.
இந்தா தம்பி காஃபி.
அந்த காது கடிக்கிற இல்லையே.
ஹலோ, வீட்ல யாரும்?
ஐயோ, காண்டாம இருக்க கதவு திறந்துட்டு வந்துருச்சு. யார் நீ?
நான் ஆப்பிரிக்காவில இருந்து வருது, இந்தியாவுல பாலிடெக்னிக் படிக்க வந்திருக்கோம். வெளியில போர்டு பார்த்தேன்.
வெளியில நாங்க போர்டு வைக்கலையே, அட்டையில தானே எழுதி வச்சிருக்கோம்.
அவுட் சைடுல டூ லைட் போர்டு பார்த்தேன்.
வெளியில?
எனக்கு வீடு வாடகைக்கு வீடு.
உன் பேர் என்ன?
மல்லாக்கா.
உங்க அக்கா பேரு குப்பரக்காவா?
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமா?
அட என்ன நீ பேசுற? வயித்த பார்த்தா தெரியல, இந்தியாவுக்கு பிரசவத்துக்கு வந்திருக்கு. ஏய், இப்ப என்ன நான் தப்பா கேட்டேன்னு குலுங்கி குலுங்கி அழுகுற?
எனக்கு மேரேஜ் ஆகி ஃபர்ஸ்ட் நைட் ஸ்டார்ட் ஆச்சு. என் ஹஸ்பண்ட் பூ போட்ட கட்டில் மேல உட்காந்துச்சு. நான் விஸ்கி ஒண்ணு கொடுத்தேன். அது ஆஃப் சாப்பிட்டு எனக்கு ஆஃப் கொடுத்தது. நானும் குடிச்சேன்.
இல்ல, முதல் ராத்திரில விஸ்கியா?
எஸ்.
அக்கா, நம்ம ஊர்ல பால், அவங்க ஊர்ல விஸ்கி போல் இருக்கு.
திடீர்னு மிலிட்டரி மேல தந்தி வந்துச்சு, ஸ்டார்ட் இமிடியட்லி. அன்னைக்கு போன என் ஹஸ்பண்ட் இன்னும் சஸ்பெண்டாவே இருக்கும். ஆனா என் கற்பு மட்டும் அப்படியே இருக்கும்.
ஓ கருப்பு உடம்போட ஓட்டுனது அது அப்படியே தானே இருக்கும்.
நோனா, உங்க ஊர் சினிமாவிலே வில்லன் கற்பழிக்குமே.
ஓ கற்பா?
எஸ், அது அப்படியே இருக்கும்.
அது அப்படியே வச்சிருக்கியா? ஐயோ அக்கா, என்ன கொடுமைய பாத்தியா?
சும்மா இரு தம்பி. ஏன் தம்பி, இந்த பொண்ணு பார்த்தா நல்ல பொண்ணா தெரியுது, இதையே குடுத்தனை வச்சுக்கலாம், நம்ம பொண்ணுக்கும் துணையா இருக்கும்ல.
ஆமாமா, இத பார்த்தா சீ, இந்த பொண்ணை பார்த்தா நல்ல பொண்ணா தெரியுது, கற்ப வேற அப்படியே வச்சிருக்காளாமே. இந்தமா இந்த வீட்டுல ஒரு கன்னி பொண்ணு இருக்கு. ஐ மீன் நான் கட்டிக்கு போற பொண்ணு. அதனால இந்த வீட்டை உனக்கு வாடகை கொடுறேன்.
Thank you thank you. ஓ, இது யாரு?
நான் சொல்ல, நான் கட்டிக்கு போற பொண்ணு அதான் இது.
Nice girl. நீ ஆப்பிரிக்கா விளையாட்டுல பார்த்தது இல்ல? நான் சொல்லி தரேன்.
பாருக்க, நல்ல அழகு அக்கா. ஏய், எங்க வாயில் ரப்பர் கடை? அக்கா ரப்பர் வைக்கா.
என்ன மாமா இதுக்கு போய் பயந்துகிட்டு? எனக்கு வியாதி எல்லாம் போயிடுச்சு, ரப்பர் வேண்டாம்.
எப்படி?
ஆமா மாப்ள, நேத்துல இருந்து ரப்பர் வேணாங்கறா. என்னன்னு கேட்டா இந்த மல்லாக்கா பொண்ணோட ஏதோ ஒரு விளையாட்டு விளையாண்டாலும் அவ மூக்க பிடிச்சு கடிச்சுட்டா, இவ வியாதி எல்லாம் குணமாயிடுச்சு.
என்னடா இது, மூக்க கடிச்சா வியாதி எல்லாம் குணமாகுதா? அப்போ மல்லாக்கா மூக்குல ஏதோ மெடிக்கல் ரேஞ்சுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இப்ப நான் மல்லாக்கா உடனே பார்க்கணுமே. எங்க?
அவ ஏதோ இந்த சைக்கிள் கடை வரைக்கும் போறேன்னு போயிருக்கா.
எது சைக்கிள் கடையா? இத வந்துட்டேன். டேய், என்னடா மூக்குல பிளாஸ்டர்?
நாய் கடிச்சு பிடிச்சனே.
வாடங்க. நான் எப்படிடா மூக்க கடிக்க?
கட்டி பிடிச்சு படுத்திருந்தேனா லேசா முத்தம் கொடுத்தா கடிச்சு பிடிச்சு.
அடடே, தொப்புளை சுத்தி பதினாறு ஊசி போட்டிருப்பாங்களே.
நாய் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
நாய்க்கு போட்டுட்டு இருக்காங்களா? அப்போ அவ்வளவு விஷம் உன் வாயில் இருக்கா?
ஆமாங்க,
எப்பா உன்கிட்ட நெருங்கிய பழக கூடாதுப்பா. ஆனா எங்கேயோ ஒண்ணு இடிக்குதே.
எங்கேயும் அடிக்கல, கொஞ்சம் பார்த்து போங்க.
அக்கா, அமுதா, மல்லாக்கா, எங்க யாரையும் காணோம்?
பாத்ரூம்ல இருந்து வர்றதுக்குள்ள ஏன் கத்துது?
அங்கேயும் பிளாஸ்டரி, இங்கேயும் பிளாஸ்டரி. இந்த வர்றேன். டேய், எங்கடா அந்த நாய் கடிச்ச மூக்க?
முதலாளி. அடடடா, ஒண்ணுக்கு போக விட மாட்டீங்களே. என்னண்ணே டயர் பஞ்சரா?
இல்ல, பஞ்சரானா எப்படி ஓட்டுவேன்னு பார்க்க வந்தேன்.
ம். ஆ.
रूप तेरा मस्ताना, प्यार मेरा दीवाना। रूप तेरा मस्ताना, प्यार मेरा दीवाना, भूल कोई हमसे ना हो जाए।
रूप तेरा मस्ताना, प्यार दीवाना।
பிரதர் என்ன மன்னிச்சுக்கோங்க.
ஏ நீயா?
ஆமா, நான் தானே மல்லாக்கா.
எங்கடா மல்லாக்கா?
இந்தாங்கண்ணே,
தச்சே போடா, தரித்திரம் முடிச்சவன. ஏன்டா இப்படி பண்ற?
அந்த பொண்ணை பார்த்து என் மனசு பறி கொடுத்துட்டேன்.
பொண்ணுக்காக பறி கொடுத்தியா இல்ல அவங்க வச்சிருக்கிற அஞ்சு லட்சத்துக்கு பறி கொடுத்தியா?
ரெண்டும் சேர்ந்து தானே.
ரெண்டுக்கு சேர்த்தா? ஏய் என்னது வாந்தி?
மாமா, நானும் மல்லாக்காவும்
சேர்ந்து பல்லாக்கில போனீங்களாக்க? நீ வாயிலிருந்து ரப்பரை புடுங்கும் போதே எனக்கு தெரியும் இப்படி எல்லாம் நடக்கும்னு.
தம்பி இப்படி நடந்துருச்சு, இனிமே யாருக்குப்பா இவளை கட்டி வைக்கிறது?
நல்ல மரமா பார்த்து கொண்டு போய் கட்டி வை.
என்னப்பா இப்படி சொல்ற?
ஆட என்ன நீ பேசுறது? நாய் நக்கிற சட்டியை நாய் தலையிலேயே மாட்டி விடு.
அப்ப என்ன சொத்து?
சொத்தா இந்த வீட்லயே இரு, உடம்பு பூரா வரும் பத்து. டேய் எனக்கு இப்படி எல்லாம் வரும்னு தெரிஞ்சுதாண்டா எங்க அக்கா கிட்ட முதல்லயே அஞ்சு லட்சத்தை எழுதி வாங்கிட்டேன். ஐ ஆம் எஸ்கேப்.
தம்பி அப்படின்னா எங்களுக்கு பொழப்புக்கு வழி?
ஹைவேயில ஆப்பந்தான்.